கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் புகழப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். செப்பனியாவின் புஸ்தகம் 3:20 சொல்லுகிறது, உங்கள் சிறையிருப்பை திருப்பும் போது பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதில் ஒரு வசனம் வருகிறது, புகழ்ச்சியுமாக. எப்போ? நீங்கள் சிறையிருப்பிலிருந்து திருப்பப்படும் பொழுது. சில நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கை சிறையிருப்பை போல காணப்படலாம். மற்றவர்கள் மத்தியிலே கேள்விக்குறியை போல, தலகவிள்ள வாழ்வினால் நாம் இருக்கக்கூடிய நிலைக்குள்ளாக சிறைப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய சூழல்கள் நமக்கு உண்டாக இருக்கலாம். இந்த சிறையிருப்பு என்பது நமக்கு நிரந்தரம் கிடையாது. இந்த சிறையிருப்பிலிருந்து கர்த்தர் நம்மை திருப்புவார். அது நமக்கு சொப்பனம் காண்கிறவர்களைப் போல காணப்படக்கூடிய அளவிலே ஆண்டவராகவே அதை மாற்றுவார். இவ்வளவு சீக்கிரத்துல இந்த சிறையிருப்பு எனக்கு மாறும் தெரியாது. இந்த சிறையிருப்புகளிலிருந்து இவ்வளவு விரைவில் எனக்கு விடுதலை கிடைக்கும் நமக்கு தெரியாது. இப்படி சிறையிருப்பிலிருந்து நாம் விடுதலையாகும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நம்மை புகழ்ச்சியுமாக கீர்த்தியுமாக வைப்பேன். ஆண்டவராகவே நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய சிறையிருப்பை திருப்புவார். திருப்பின பிற்பாடு எப்படி முந்தின ஆலயத்தின் மகிமையை காட்டிலும் பிந்தின ஆலயத்தினுடைய மகிமை பெரிதாயிருக்கிறதோ, அதே போல சிறையிருப்புக்கு முன்னால் இருந்த உங்க வாழ்வை காட்டிலும் சிறையிருப்புக்கு பின்னால் இருக்கக்கூடிய உங்க வாழ்க்கை ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், ரொம்ப அற்புதமா இருக்கும், ரொம்ப மேன்மையா இருக்கும், ரொம்ப மகிமையா இருக்கும் அப்படின்னு கர்த்தர் சொல்கிறார். சிறையிருப்பின் நாட்களை குறித்து நீங்கள் கலங்க வேண்டாம். நீங்கள் அனுபவிக்கக்கூடிய சிறையிருப்பு என்பது நிரந்தரமானதல்ல. ஒரு நாள் அது தலைகீழான மாற்றத்தை கொண்டு வரக்கூடியது. ஆண்டவராகவே நீங்கள் அந்த சிறையிருப்பிலிருந்து விடுதலை அடைய செய்கிறவராக இருக்கிறார். அந்த விடுதலையின் நாட்கள் உங்களுக்கு கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக இருக்கக்கூடிய நாட்களாக மாறும் என்று கர்த்தர் சொல்கிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, சிறையிருப்பை கண்டு நாங்கள் கலங்காதபடி சிறையிருப்புக்கு பின்னால் வரக்கூடிய அந்த கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று சொல்லியிருக்கிறீரே, இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு வாழ எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.